அதிமுகவை தைரியமாக பங்கேற்கலாம் அப்படின்னு சொன்னது Thirumavalavan. அன்றைக்கு இருந்த தைரியம் டிசம்பர் ஆறு புத்தக வெளியீட்டு விழா நேரத்தில் தான் பெரிய அளவில் அந்தர்பல்ட்டி அடிக்கிறார். ஒரு இன்னொரு பத்திரிகை நிறுவனம் நடத்துகிற ஒரு இதில் Vijay கூட மேடையை பங்கு போடுறதுல இவருக்கு அவ்வளோ பயம் இருக்கிறது. இந்த கூட்டணியில் தான் இருப்பேன்றது யார் உறுதியாக சொல்ல முடியும்? நாளைக்கே உங்களுக்கு அஞ்சு சீட்டு தான் நாலு சீட்டு தான் சொன்னால் Thirumavalavan இருப்பாரா? இவருடைய மௌனத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு படி மேலே போய் Adhav Arjuna வர்சஸ் இவர்கள்ன்ற மாதிரி போகுது. தவெக கூட போக வேண்டிய ஆப்ஷனும் இருக்குது. ஏடிஎம்கே வந்து பெரிய கட்சி, அவங்களுடைய ஆப்ஷன் இருக்குது, உங்களோட அதிகமாக சீட்டு கொடுப்பாங்க, நல்லது ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் இவ்வளோ ஆப்ஷன் இருக்கும்போதே ஏன் இவ்வளோ பயப்படுறாரு அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது. நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம்பா, நாங்கள் ராஜ்நாத் சிங் கூப்பிடுவோம், வெங்கையா நாயுடு கூப்பிடுவோம், உங்களுக்கு எதிரான பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை கூப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் அந்த இதில் கலந்துக்கிறதுக்கு கூட நீங்கள் என்கிட்ட கேட்கணும் அப்படின்ற அழுத்தத்தை நேரடியாக கூட கொடுக்கல. இவங்க கட்சியில் இருக்கிற ஒரு நாலைந்து பேரை வைத்தே அழுத்தம், தொடர் அழுத்தம் கொடுக்கப்படுது. தேர்தல் நெருக்கத்தில் ஒரு ஜூனுக்கு மேலே ஆகஸ்ட் அந்த பீரியடில் எதிர்ப்புகள்லாம் காமிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரோ தெரியல. அதற்காக கூட இந்த கூட்டத்தை அவர் தள்ளி போட்டிருக்கலாம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டிசம்பர் ஆறு அம்பேத்கர் நினைவு நாள், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா. தவெக தலைவர் Vijay புத்தகத்தை வெளியிட Thirumavalavan பெற்றுக்கொள்வார், Vck தலைவர் Thirumavalavan பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில் நிகழ்ச்சியை Thirumavalavan புறக்கணித்திருக்கிறார். கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் நடத்தக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் கூட்டணிக்கு ஒரு பங்கம் வருது அப்படின்னா நான் போக விரும்பலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருப்பதாக தெரியுது. எப்படி பார்க்குறீங்க
பொதுவாக டிசம்பர் ஆறுனா பாபர் மசூதி இடிப்பு அந்த மாதிரி தான் ஒரு பரபரப்பாக இருக்கும். அம்பேத்கருடைய பிறந்த நாள்னு யாருமே வந்து பெருசாக நினைவு நாள்னு யாருமே பெருசாக பண்ண மாட்டாங்க.
நினைவு நாள்?
தலித் இயக்கங்கள் இவங்க தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு டிசம்பர் ஆறுன்றது தமிழக அரசியலை சுற்றி அந்த நாள் சுழன்றுட்டு இருக்குது. Thirumavalavan கிட்டத்தட்ட ஒரு மூத்த, ஒரு அழுத்தமான, ஒரு அனுபவமிக்க ஒரு லீடர், தைரியசாலியும் கூட. எப்படிப்பட்ட தைரியசாலினா ரெண்டாயிரத்தி பதினாறில் அவருடைய தைரியத்தினால தான் அந்த மக்கள் நல கூட்டணி உருவாச்சு. அப்படிப்பட்ட Thirumavalavan சமீபத்தில் நடந்த அந்த இப்போ இந்த சாம்சங் போராட்டத்தில் கூட தைரியமாக கூட்டணி கட்சிகளை திரட்டி ஒன்றுபட்டு பேசி பண்ணவர். அதையும் தாண்டி கள்ளக்குறிச்சி க மரணங்களை பார்த்துவிட்டு அதனால் ரொம்ப நெகிழ்ந்து போய் மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு சொல்லிட்டு அதை அகில இந்திய லெவலில் நடத்தணுன்ட்டு நடத்தினவர். அந்த மாநாடை ஒட்டி வந்த சர்ச்சைகள் எல்லாருக்கும் தெரியும்.
அதிமுகவை அதிமுகவும் பங்கேற்கலாம், அப்போ அண்ணன் தவெக அவர்களும் வரலாம் அப்படின்னு சொன்னவர். அந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகளுடைய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் அதிமுகவை தைரியமாக பங்கேற்கலாம் அப்படின்னு சொன்னது Thirumavalavan. அன்றைக்கு இருந்த தைரியம். இந்த நிகழ்ச்சி ஒரு பத்திரிகை சார்பில் இவருடைய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளருடைய ஏற்பாட்டின் பேரில் நடக்கிற நிகழ்ச்சி. அதில் ஏற்கனவே பலரும் வரதா இருந்தது. சரி, இப்போ இவர் மட்டும் அந்த ஆனந்த் டெண்டுல்டே மட்டும் வராரு, ப்ளஸ்ஸு Vijay கலந்துக்கிறாரு. Vijay புத்தகத்தை வெளியிட அம்பேத்கர் பேரன் பெற்றுக்கொள்கிறார்,
நீதியரசர் சந்துருவும் அம்பேத்கர்
சந்துருவும் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது தான் பல பிரச்சனைகள் வந்தது. அதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனுடைய பேட்டிகள், ஆதவ் அர்ஜுனுடைய பேட்டிகள் வந்த நேரங்களிலெல்லாம் Thirumavalavan சொன்னது, அவரும் நானும் ஒரே கருத்தை தான் பேசுகிறோம், துணிதான் வேற அப்படின்னு கட்சியில் எல்லாருக்கும் பேசுவதற்கு சுதந்திரம் இருக்கிறதுன்னாரு. ப்ரீமெச்சூர் டாக் அப்படின்னாரு. ப்ரீமெச்சூர்னா நாளைக்கு நடக்கிறது இன்றைக்கே பேசிடுறது. அது கிட்டத்தட்ட ஒரு ப்ரொடிக்ஷன்ற மாதிரி தான் சொல்லலாம். அதை ஒரு ப்ரீமெச்சூர்னு சொன்னார். அப்படி பார்த்தாலும் இது இம்மெச்சூர் பேட்டி கிடையாது, இது வந்து ஒரு ப்ரீமெச்சூர்னு அவருக்கு வாதத்துக்கு வலு சேர்த்தார். அந்த வகையில் Thirumavalavan Adhav Arjuna பக்கம் நின்றார். ஆதவ் அர்ஜுனுடைய நிலைப்பாடு கட்சியின் நிலைப்பாடுன்னு தொண்டர்களுடைய உற்சாகமும் இன்றைக்கும் பலரும், நாம் பேசுகிற ஆளும் சரி நீங்கள் பேசுகிற ஆளும் சரி, பலரும் சொல்வது நமக்கு ஒரு சுயமரியாதையை கொண்டு வந்தாருங்க Adhav Arjuna அப்படின்னு. அப்போ ஆதவ் அர்ஜுனுடைய வாதங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக விமர்சகர்கள் சொல்கிற வாதங்களுக்கு கிட்டத்தட்ட ஒத்து போகும். உங்களால் தான் நாங்கன்னா எங்களாலேயும் தான் நீங்கள் அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு இது. இத்தனை வருஷம் முதலமை இது அரசியல் இருக்கிறவர் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாதா அப்படின்னு. அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் எங்கே இருக்குன்னா இனி வருங்காலங்களில் Vijay கூடயோ அல்லது அதிமுக கூடயோ கூட்டணி அமைக்கிறப்போ அந்தக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே எங்கே Thirumavalavan சிக்கலாகுதுன்னா, இவ்வளோ வரைக்கும் தைரியமாக வந்த Thirumavalavan டிசம்பர் ஆறு புத்தக வெளியீட்டு விழா நேரத்தில் தான் பெரிய அளவில் அந்தர்பட்டி அடிக்கிறார். இதுக்கு இன்னொரு பக்கத்தையும் பார்க்கணும். Adhav Arjuna எப்படி தைரியமாக பேசுகிற பண்ணுறாரோ அதற்கு ஈக்குவலாக அதை விட அதிகமாக திமுக சார்பாக நான்கு எம்எல்ஏக்களும் எம்பியும் பேசுகிறத நம்ம பார்த்தோம். ஓங்கி நின்று பேசுனதும் கூட்டணியே கிடையாது அப்படின்னு அவங்களே டிக்ளேர் பண்ணாங்க. இவங்க இல்லை, Thirumavalavan இல்லை, அவங்களே டிக்ளேர் பண்ணாங்க. திமுக கூட்டணி தொடருன்ற லெவல் போனாங்க. நம்மளே பல தடவை சொல்லியிருக்கோம், திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாகவே நம்ம அவங்க மாறினதை பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் வந்து நடுநிலையாக மெயின்டைன் பண்ண Thirumavalavan டிசம்பர் ஆறு புத்தக வெளியீட்டு விழான்னு வரும்பொழுது ஒரு பல்ட்டி அடிக்கிறாரு, பேட்டிகள் கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுதுலாம் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய அந்த தைரியம், அந்த அந்த இந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு ஊடகங்கள் இன்னும் சிலர் நம்ம கட்சிக்கு ஆதரவாக மாதிரி பேசிக்கிட்டே கட்சியை இதை திமுக வந்து உடைக்க பார்க்குறாங்க அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டார். இன்னும் ஒரு கட்டு மே மேலே போய் அந்த விழாவில் நான் கலந்துக்குவேனா கலந்துக்குவேன் இல்லையா அப்படின்றதுலாம் முடிவெடுப்போம். அந்த விழாவில் ஏன் இப்படிலாம் வந்தது, ஏன் Vijay இதுக்குள்ளே வந்தாருன்றதெல்லாம் இவர் தண்ணியில் விளக்கம் பெருசாக அதெல்லாம் யாரும் கேட்கல. ரெண்டாவது, ஆமாம், அறிக்கையாக விடுறாரு.
அதுவும் நைட் ரெண்டு மணிக்கு.
இன்னொன்று, இந்த விழாவில் அம்பேத்கருடைய பேரன் கலந்துக்கிறாரு. Thirumavalavan ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, ஒரு காணொலி பேட்டி கொடுத்துருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது இப்போ அம்பேத்கர் பேரனே வராரு, என்னங்க ஏங்க வரல அப்படின்னு ஆதவ அர்ஜுன்ட்டே கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பதில் சொல்லுவார்?
இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது சார். என்ன அப்படின்னா, அந்த செய்தி வந்து முதல்ல ஒரு ஊடகத்தில் வெளியாகுது. விஜயுடைய மாநாட்டுக்கு பிறகு ஒரு ஒரே மேடையில் தோன்றுவார்கள்னு ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஒரு ஃப்ரண்ட் பேஜில் வந்த உடனே Thirumavalavan அவர்கள்கிட்ட பைட்டு போடுறாங்க.
ஆமாம், ஒரே மேடையில் தோன்றுவார்கள்.
ஏர்போர்ட்டில் வச்சு கேட்கும்போது, திருச்சி ஏர்போர்ட் நீங்கள் கேட்கும்போது அதில் அது கட்சியுடைய கட்சிகளை கலந்து முடிவெடுப்போம் அப்படிங்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி, இந்த செய்தி வர்றதுக்கு முன்னாடி அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு பேட்டி கொடுக்குறார்.
ம்
இந்த மாதிரி ஒரு விஜயோட நீங்கள் ஒரே மேடையை பகிர்வீங்களா அப்படின்னு கேட்கும்போது, மேடை ஏறுவதால் மட்டுமே கூட்டணி ஆயிடாது அப்படின்னு சொன்னார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தண்ணியில் விளக்கத்தில் கூட தாய் சொல் அப்படிங்கிற இதில் கடிதம் எழுதும்போது கூட வந்து கலந்துக்கிட்டா என்ன தப்புங்கிற ரீதியில் தான் அவர் எழுதியிருந்தார். மாநாட்டுக்கு முன்னாடியே என்கிட்ட கேட்டாங்க, மாநாட்டுக்கு முன்னாடியே Vijay வரதா ஒத்துக்கிட்டா ஓ ஒப்புக்கொள்ளப்பட்டது, விஜயுடைய அரசியல் வருகைக்கு பிறகு ஒப்புக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்ணுறார். மாநாட்டுக்கு Vijay பேசுறதுக்கு முன்னாடியே இவர் கலந்துக்கிறதுக்கான ஒரு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கும்போது சடனாக இந்த சேஞ்ச் மாறுது.
கொடுத்துட்டார்.
இந்த சேஞ்ச் ஏன் அப்படிங்கிறது இருக்குல்ல.
நீங்கள் பாருங்கள், இப்போ வரைக்கும் அவர் வந்து இது கூட்டணிக்கு அச்சாரமான ஒரு பொது மேடைன்னு சொல்லலை. நல்லா கவனிக்கணும். இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த ஒரு தயக்கம் இருக்குது. இதுக்கு பிறகு திமுகவை நம்ம பகைச்சிக்கூடாது, நம்ம கட்சிக்குள்ளேயே நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன், இவர் கட்சிக்குள்ளேயே இவருக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு டீமே இவருக்கு எதிராக இருக்குது அப்படின்றது. அதனுடைய விளைவு தான் இவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்க மாட்டேன்றதை சொல்லியிருக்குது. இவர் எப்படிப்பட்ட தைரியமானவர்னா, ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாலே இவருக்கு பிரச்சனை வரும்ன்றனார்னா, இவர் நடத்துகிற கூட்டத்தில் அதிமுக அழைப்புற அளவு தைரியசாலி. ஆனால் சில மாதங்களுக்குள்ள ஒரு இன்னொரு பத்திரிகை நிறுவனம் நடத்துகிற ஒரு இதில் Vijay கூட மேடையை பங்கு போடுறதுல இவருக்கு அவ்வளோ பயம் இருக்கிறது. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், Vck இவர் வன்னியரசு ஒரு ட்வீட் பண்ணிருக்காரு. அதில் இது கூட்டணிக்கு அச்சாரம் போடுற கூட்டம் தான், அந்த கூட்டம் தான் தான் அவர் கலந்துக்கல அப்படின்றத இவர் சொல்கிறாரு. இது வந்து Thirumavalavan கருத்தா?
அப்படின்ற கேள்வியும் வைக்கப்படுது. கூட்டணிக்கு அச்சாரம் போடுற க கூட்டமாக இருந்தால் அப்போ உங்கள் கட்சிக்குள்ளேயே ரெண்டு கோஷ்டி இருக்கா? Adhav Arjuna கூட்டத்துக்கு அச்சாரம் போடுறதுக்கான இதை நடத்துகிறாரா அப்படின்றதானே குற்றச்சாட்டு ஆகும். ரெண்டாவது, கூட்டத்துக்கு கூட்டணிக்கு அச்சாரம் போடுற கூட்டமாகவே இருந்துட்டு போட்டோங்க, நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டே இருந்தால் உங்களை யார் கேட்க போகிறா? மூணாவது, இந்த கூட்டணியில் தான் இருப்பேன்றது யார் உறுதியாக சொல்ல முடியும்? நாளைக்கே உங்களுக்கு அஞ்சு சீட்டு தான் நாலு சீட்டு தான் சொன்னால் Thirumavalavan இருப்பாரா? இல்லை மூணு சீட்டுன்னு சொன்னால் இருப்பாரா? அப்போது இந்த கூட்டணி தான் இவங்களோட நிரந்தரம் ஆதர்சமான கூட்டணின்றதுக்கான கேரண்டியும் கிடையாது. இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு Thirumavalavan மௌனமாக இருக்கிறார். கூட இருக்கிறவங்க இது எதுக்கான கூட்டத்தாங்க, அதனால தாங்க அவர் கலந்துக்கல அப்படின்ற லெவலுக்கு போகிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போது Thirumavalavan உக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ சொன்னால் பிரச்சனை, நம்ம மெதுவாக அந்த டைமில் முடிவெடுத்துக்கலாம், அது வரைக்கும் கம்முன்னு இருப்போம். கட்சியில் இருக்கிறவங்க பேச, இவருடைய மௌனத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு படி மேலே போய் Adhav Arjuna வர்சஸ் இவர்கள்ன்ற மாதிரி போகுது, அதுக்கு எதிரான இதாக போகிற மாதிரி போகுது.
தன்னுடைய கட்சி நிகழ்ச்சிக்கு, தன்னுடைய கட்சி மேடைக்கு, அரசு விமர்சிக்கக்கூடிய மேடைக்கு தவெகவுக்கு அழைப்பு கொடுத்த Thirumavalavan இன்னைக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் Vijay யோட மேடை ஏறுவதற்கு தயங்குறார் அப்படிங்கிற விஷயத்தோ இல்லை பயப்படுறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அது ஏன் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குல்ல. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி இருக்குது. அப்போ அதிமுக கூட்டணியிலிருந்து திமுக கூட்டணி Thirumavalavan வருகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதே சிதம்பரம் தொகுதியில் வேட்பாளராகவும் இருக்கார். ஆனாலும் ஈழ பிரச்சனையின் போது கூட்டணிக்கு எதிரான ஆட்கள் கூட இருந்து திமுக அரசுக்கு எதிராக முழக்கம் வைக்கக்கூடிய ஆட்கள் கூட சேர்ந்து போராட்டம் பண்ணால் அதை அன்னைக்கு திமுக தலைமையும் ஏற்றுக்கிச்சு, Thirumavalavan உம் அதை வந்து போயிட்டு வந்தார். அப்படிங்கும்போது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவினால கூட்டணி போயிடும் அப்படிங்கிறது ஏற்புடையதா இருக்கா?
இன்னொன்று, இந்த நிகழ்ச்சி வந்து தவெக ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி. இன்னொன்று, பயங்கரமான ஒரு, அதாவது இவரை நெருக்கடிக்கு தள்ளிட்டு போய் நிற்கிற கூட்டம் இல்லை. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், ராஜபக்சே கூட தைரியமாக சந்திச்சிட்டாரு, Vijay யை சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தமிழக எம்பிக்கள் போய் ராஜபக்சே பார்க்குறாங்க, அது பெரிய சர்ச்சைக்குள்ளானுச்சு. அப்போல்லாம் கூட இவர் தைரியமாக போனவர் விமர்சனம் ஆகிட்டு இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் அது விமர்சனமாகிட்டு இருக்கு.
அப்போதெல்லாம் இருந்த தைரியம் தன்னுடைய ஏன் பார்த்தேன்றதுக்கு விளக்கம் சொல்கிற இவர் இன்னைக்கு Vijay யை பார்க்குறதுல அவ்வளோ பயந்துட்டு கிட்டத்தட்ட இந்த பயம்தான் சொல்லலாம், அவர் வந்து வரலன்றாரு. அதையும் நான் போகவில்லைன்னு இப்போ வரைக்கும் துணிச்சலாக சொல்லலை. நம்ம அந்த அழைப்பிதழை பார்த்து தான் Thirumavalavan இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போது இவர் அம்பேத்கருடைய பேரன்லேருந்து எல்லாருமே என்ன நினைப்பாங்க, அப்போ நீங்கள் கட்டுரை கொடுத்துருக்கீங்க, என்ன நினைப்பாங்கன்றதெல்லாம் இருக்குது.
முதன்மை கட்டுரை இவரோட தான்.
தீவிரத்து தான் காணொலி பேட்டி இருக்குது, அந்த பேட்டியை கூட ஒளிபரப்புவாங்க. அப்போ உங்களுக்கு வருங்காலங்கள்லையும் இதையே கடைப்பிடிப்பீங்களா, இதே நடைமுறையை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நாளைக்கே வேறு ஒரு நிகழ்ச்சியில் வேறு ஒரு தலைவரோடு கலந்துக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கும் நீங்கள் உங்களுடைய ஹை கமாண்டில் பர்மிஷன் அப்படி தானே ஆயிடுச்சு. ஹை கமாண்டு மாதிரி தான் ஆகிட்டாங்க. இவர் கட்சிக்கு இவர் தான் தலைவர், இவர் தான் முடிவெடுக்கணும். இன்னொன்று, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
புத்தகம் இவர் வெளியிட போகிறாரு, அவர் வாங்க போகிறார், ஏதோ ஒரு நடக்க போகுது. அப்போ அந்த அளவுக்கு தே ஒரு பர்மிஷன் வாங்கினா தான் வரணுன்றதுனா இவர் முழுவதுமாக அந்த ஒரு நாலஞ்சு பேருடைய கட்டுப்பாட்டில் இருக்கார். இல்லைன்னா கூட்டணி பிரச்சனையில் நாளைக்கு இது வந்து ஒரு திமுக எங்கே விலக்கி வச்சிருமோன்ற ஒரு பயத்தில் இருக்கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்ஷன் இருக்குது, தவெக கூட போக வேண்டிய ஆப்ஷனும் இருக்குது, ஏடிஎம்கே வந்து பெரிய கட்சி, அவங்களுடைய ஆப்ஷன் இருக்குது, உங்களோட அதிகமாக சீட்டு கொடுப்பாங்க, நல்லது ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் இவ்வளோ ஆப்ஷன் இருக்கும்போதே ஏன் இவ்வளோ பயப்படுறாரு அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது.
ஒருவேளை நிகழ்ச்சிக்கு திமுகவையும் அழைத்திருந்தால் Thirumavalavan உக்கு இவ்வளோ பெரிய சங்கடங்கள் இருந்திருக்காதோங்கிற கேள்வி வருது. ஏன்னா அண்மையில் அந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு, சட்ட பெயர்கள் மாற்றப்பட்டு சட்ட அதுக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்தப்படுது. அதில் அனைத்து கட்சிகள் கலந்துக்கிறாங்க, திமுகவும் கலந்துக்குது, அதிமுகவும் கலந்துக்குது. அதுல Thirumavalavan பேசுகிறார். அதிமுக வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கிற இன்பதுரை வந்து திருமா நம்மோட இருக்கார், கூட இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து நான் மக்களோட இருப்பேன்னு அந்த பதிலாம் கொடுக்குறார். அங்கே திமுகவும் இருந்தாங்க. இது ஒரு பெரிய சலனம் ஆகலை அப்படிங்கும் பொழுது ஒருவேளை அங்கே திமுகவுடைய தலைவர்களுக்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருந்து Vijay அடுத்த இடமாக இருந்திருந்தால் அதை வந்து அப்போ வந்து திருமா ஏற்றிருப்பாருங்கிற.
மிக சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பார். அதுதான். ஏன்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்திட்டு தி அதிமுக வரலான்னு சொல்லிட்டு ஆனால் அழைப்பு மட்டும் கொடுக்க மாட்டோம்னா அலையாக இருந்தாலே எப்படி வருவாங்க? தவெக கலந்து கொள்ளலாம், ஆனால் அழைப்பு கொடுக்க மாட்டோம். திமுக கலந்துக்குது, அவங்களுக்கு நேராக போய் அழைப்பு கொடுப்போம். ஆனால் வந்தது ரெண்டு பேர், அவங்க வந்து அறிவுரை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க, டாஸ்மார்க் அவங்க தான் நடத்துகிறாங்க, பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் அவங்கள கூப்பிட்டு வச்சு அந்த பேருக்கு ஒரு மாநாடு நடந்துச்சு. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே என்னென்னா, Thirumavalavan அவருடைய கிட்டத்தட்ட அவர் மேலே தமிழக மக்களும் அரசியல் விமர்சகர்களும் பலரும் வைத்திருந்த ஒரு அந்த ஒரு வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, ஒரு தகுதியான அரசியல்வாதி, ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல்வாதின்ற அந்த பிம்பத்தை அவரே கிட்டத்தட்ட உடச்சிக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற ஒரு இது.
இப்போ கூட்டணிக்கு எதிரான இல்லை கொள்கைக்கு எதிரான ஒரு ஆட்கள் கூட சேர்ந்தாதான் பிரச்சனை. Vijay வந்து ஆன்டி பிஜேபி பேசுகிறார் அப்படிங்கும் பொழுது Thirumavalavan உக்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. திமுகவை எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா கூட இவங்க வந்து திமுகவுடைய கிளை அமைப்போ அணியோ கிடையாது, இவங்க தனி கட்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. திமுகவுடைய நிகழ்ச்சிக்கு திமுகவுடைய முன்னாள் தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழாக்கு திமுகவின் கொள்கை எதிரியான பாஜக சேர்ந்த அமைச்சர் வருகிறார். அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்த நடக்கவிருக்கிற அந்த மணிமண்டப திறப்பு விழாவுக்கு ராமதாஸை அழைக்கணுங்கிற கோரிக்கை வந்துச்சு. அழைப்புதலே பேர் போடணுங்கிற வரைக்கும் கூட திமுகவிலிருந்து குரல்கள் எழுது. அப்படிங்கும்போது கூட்டணிக்குள்ள இருக்கிற திமுக அந்த முடிவுகள் எடுக்கிறாங்க, அது அவங்களால முடியுது. அதே கூட்டணிக்குள்ள இருக்கிற விசிகாவால் ஏன் முடியல அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இங்கே வந்து கூட்டணி தலைமை அங்கமைக்கிற கட்சிங்கிறத தாண்டி திருமாவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் நாங்கள்லாம் ஈக்குவல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ், எல்லாருக்கும் பங்கு இருக்குது, பொறுப்பு இருக்குங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் சொல்கிறார். அப்படிங்கும்போது அவங்க அந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா நீங்கள் இந்த நிலைப்பாடு எடுக்கலாமே, என்ன பிரச்சனை?
இங்கே என்ன பிரச்சனைன்னா, கூட்டணியில் நீங்கள் யார், உங்கள் பொசிஷன் என்ன, என் பொசிஷன் என்ன. நான் ஏற்கனவே சொல்லுவேன்ல, பெரிய அண்ணன் மனோபாவம்னு. அந்த மனோபாவம் தான் காரணம். நாங்கள் யாரை வேணால் கூப்பிடுவோம், ராமதாஸை கூப்பிடுவோம், அதுக்கு உங்கள்கிட்ட கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ சண்டை வந்துச்சு திடீர்னு, முதல்வர் பேட்டினால ஒரு இது, இல்லாட்டி ராமதாஸ் வந்திருப்பார், பொன்முடி பேட்டி கொடுத்துருந்தாரு, அப்போ உங்களை கேட்கலல்ல. சரி, அந்த டைமில் இந்த தகவல் வெளியில் வரும்பொழுதே நீங்கள் முடிவெடுத்துருக்கலாமே. அப்போ இது இன்னொன்று, திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுற சீமான் கூட கூட இவர் நேரில் சந்தித்ததெல்லாம் இருக்குது,
ஒரு சின்ன குறுக்கீடு ஒரு சின்ன குறுக்கீடு பொன்முடி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்த அன்னைக்கு தான் இந்த அழைப்புதலும் வெளியே வருது,
வெளியே வருது. அதனால தான் சொல்கிறேன், இல்லை அது அதுக்கு முன்னாடி இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் இவருக்கு தெரியும்,
இல்லை பொது வெளியில் வைக்கப்படுறது.
பொது வெளியில் வைக்கப்படுது. அப்போ உங்களை அதை பற்றி அவங்க கேட்கல. ராஜ்நாத் சிங் கூ கூப்பிட்றத பற்றி கேட்டாங்களா? அன்றைக்கி கலந்துக்கிட்டீங்கல்ல, தனியாக ஒரு கூட்டம் வச்சு இவங்களை நம்ப முடியலையேன்னு தனியாக மக்கள் நல கூட்டணி தலைவர்லாம் பேசினதா தகவல். அப்போ அந்த மாதிரிலாம் சகிச்சுக்கிட்டு போகிற நீங்கள் தெரியுதா? இதை தான் நான் சொல்கிறேன். நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம்பா, நாங்கள் ராஜ்நாத் சிங் கூப்பிடுவோம், வெங்கையா நாயுடு கூப்பிடுவோம், ஒரு உங்களுக்கு எதிரான பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை கூப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் இன்னொரு நிறுவனம் நடத்துறதுல நீங்கள் கூப்பிடல. அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கும் போது இன்னொரு கட்சி புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒரு இளைஞர் அந்த இதில் கலந்துக்கிறதுக்கு கூட நீங்கள் என்கிட்ட கேட்கணும் அப்படின்ற அழுத்தத்தை நேரடியாக கூட கொடுக்கல. இவங்க கட்சியில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேரை வைத்தே அழுத்தம், தொடர் அழுத்தம் கொடுக்கப்படுது. அதில் இந்த இதை நடத்துறது இவங்க கட்சியில் இருக்க துணை பொதுச் செயலாளர். ஆனால் அவருக்கு எதிராகவே கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய இது கூட்டணிக்கு அச்சாரம் போடுகின்ற கூட்டம் தான் இது அப்படின்னு டிக்ளேர் பண்ணுற அளவுக்கு போகுது. அப்படின்னா நான் முதல்ல கேட்ட மாதிரி தான், உங்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் இந்த வேலை செய்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்றது தான் கேள்வி. அதனால் கூட்டணி பெரியண்ணன் மனோபாவம் அப்படின்றது இதில் நல்லா தெளிவாகுது.
விசிகாவுடைய கொள்கை தலைவர்களில் முக்கியமான ஒரு ஆள் வந்து அம்பேத்கர். அம்பேத்கரை மே பேசாத மேடை வந்து Thirumavalavan பேசாத மேடைகள் வந்து ரொம்ப சொற்பமான மேடைகள் தான். எல்லா மாநாடுகள்லையும் அம்பேத்கருடைய கட் அவுட் வைக்கப்பட்டிருக்கும். அப்படிங்கும் பொழுது அதை வந்து Vijay யும் ஏற்றுக்கிட்டார், அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கார். இன்னைக்கு அந்த Vijay கூட மேடை ஏறுவதன் மூலமாக அந்த அம்பேத்கரை இன்னும் அதிக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும், இன்னும் Vijay உடைய ரசிகர்களை வந்து நீங்கள் வந்து பொலிட்டிக்கலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதையும் வந்து தவிர்த்திருக்கார். அப்போது தன்னோட கொள்கை கிட்டத்தட்ட அம்பேத்கரிய கொள்கையிலேருந்து விலகுதா விசிகா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதை விட முக்கியமாக பட்டியலின மக்களுக்கான ஓட் பேங்க் வந்து பெரும்பாலும் அதிமுக பக்கம் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படிங்கிற இருபெரும் ஆளுமைகிட்ட இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் ஆசிலேஷனில் இருந்துகிட்டு இருக்கும்போது அதை வந்து ஒரு மூன்று தேர்தல்களாக Vck திமுக அறுவடை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல Vijay வரார். திமுக கொள்கை தலைவர்னு ஏற்கல, மாநாட்டில் கட்டுரை வைக்கிறதுல கூட அவங்களுக்கு தயக்கம் இருக்கு. ஆனால் இதையெல்லாம் ஏற்கக்கூடிய இடத்துல Vijay வந்திருக்காரு அப்படிங்கும் பொழுது மறுபடியும் தான் கையில் இருக்க அந்த ஓட் பேங்கையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ஒரு இடத்துல அவரே விட்டு கொடுக்குறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
இங்கே வந்து அவருக்கு வந்து அந்த பயம் இருக்குதுன்றது உண்மை. ஆனால் இது போன்ற விஷயங்களில் கலந்துக்க போடும்போது நீங்கள் வந்து அம்பேத்கர் பெரிதாக பேசப்படுவார், அந்த நிகழ்ச்சி பேசப்படும், உங்களுக்கும் பெரிய மரியாதை இருக்கும். ப்ளஸ்ஸு Vijayக்கும் அந்த இது போய் சேரும், யார் பேச போகிறாங்கன்னு. உங்களோட Vijay பேசிட முடியாது. அப்போ நீங்கள் அதில் வந்து அறுவடை பண்ணலாம். அதற்கான வாய்ப்பை வந்து அவர் இழந்துட்டார்னு சொல்லலாம். குறைந்தபட்சம் இவங்க எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது. இந்த பட்டியலின இளைஞர்களுடைய வாக்குகள், அந்த மக்களுடைய வாக்குகள் Vijay எங்கே கொண்டு போயிடுவாரோன்ற பயமும் அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, அதெல்லாம் தாண்டி திமுக கோச்சிக்குமோன்ற பயம் வந்து Thirumavalavan ஐ விட அவர் கட்சியில் இருக்கவங்களுக்கு இருக்குது. அந்த அழுத்தம் இவர் மேலே விழுது. அதனால் இவர் வந்து அதுலேருந்து விலகி நிற்கிறார் அப்படின்றது தான்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். ஸோ இப்போ திமுக பயப்படுது அப்படிங்கிறனால இவங்க இருக்காங்க. Adhav Arjuna பேசினது கூட அகெயின்ஸ்ட் the கேடர்ஸுடைய வாய்ஸ்னாலும் அது பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் Thiruma அவர்களுடைய செயல்பாடுகள்லேயே வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறார், ஆரம்பிக்கும் போதும் Thirumavalavan முதலாளாக வாழ்த்து சொல்றார். பெரியார் திடலுக்கு போகும்போதும் தமிழ்நாட்டில் வாழ்த்து சொன்ன ஒரே தலைவர் அவர் மட்டும்தான். பாஜக விமர்சனம் பண்ணுச்சு, சீமான் விமர்சனம் பண்ணார், இவங்க வந்து அதை சொன்னாங்க. மாநாட்டுக்கு முன்னாடியும் Thirumavalavan அவருக்கு வந்து வாழ்த்து சொல்றார். அப்படிங்கும் பொழுது நீங்கள் தான் முதல் ஆளாக போயிட்டு அவரை வரவேற்று வாழ்த்து சொல்லி எல்லாமே பண்ணுறீங்க. மாநாடு முடிஞ்ச உடனே காட்டமான ரொம்ப தடித்த வார்த்தைகளை போட்டு ஒரு லட்சம் மக்கள் முன்னாடி, லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி ஒரு சினிமா ஷூட்டிங் அப்படின்னு ஆன ஒரு கடுமையான தாக்குதலையும் நீங்கள் தான் முதல் ஆளாக கொண்டு வந்து வைக்கிறீங்க. அப்படிங்கும்போது ஏன் இந்த ஒரு பிரச்சனை? உறவாடும் பொழுது நீங்களாம் வாலண்டியராக முதல்ல போயிட்டு அதை இது பண்ணுறீங்க, ஆரம்பிக்கும் போது அது பிரச்சனைன்ன உடனே வந்து டக்குன்னு வரீங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி மிஸ்மேட்ச் இருக்குல்ல.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிரச்சனை. ஒன்று, Vijay இந்த அளவுக்கு பேசுவார் அப்படின்னு இவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். ரெண்டு, சராசரி ஒரு நடிகர், இப்போ கமல்லாம் கட்சி தொடங்கினார், அப்படி பேசிட்டு போயிடுவார்னு. மூணு, பட்டியலின மக்களுடைய பெரிய ஆதரவு அந்த மாநாட்டில் வெளிப்பட்டதை பார்த்தாங்க. நாலு, அம்பேத்கரை முதன்மைப்படுத்தி Vijay பேசும் பொழுதும் முதன்மைப்படுத்தியதும் அதற்கு கிடைச்ச ஆரவாரமும் இவரை கொஞ்சம் சிந்திக்க வச்சுருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேலே Vijay மாநாடு சக்ஸஸ்ன்றதுனால வந்த கூட்டணியுடைய பெரியண்ணனுடைய கோபம், அது இவர்கள் கட்சி ஆட்கள் மூலிமா இவருக்கு அழுத்தமாக தள்ளப்பட்டிருக்கும். இது எல்லாம் சேர்ந்து அவர் வந்து இந்த மாநாட்டுக்கு பிறகு வேறு லைன் எடுக்கிறார். அவருடைய ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்குது, Thirumavalavan உடைய ஸ்டாண்டர்டு. அவர் இதுக்கு மேலே இப்படிலாம் பே கொச்சையெல்லாம் பேச மாட்டார், இப்படி தான் இருப்பார்னு. அந்த பொதுவெளி விமர்சனத்தில் இன்னொரு சினிமா ஷூட்டிங்னு அவர் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு வெளிப்பாடு. அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்காதது. எல்லாருடைய எதிர்ப்பு இருந்தால் கூட அதை மீறி அவர் கலந்துக்கலாம். அதையும் மீறி கலந்துக்கலன்னா அவரும் கே சேர்ந்து சொந்தமாக சில முடிவுகளை எடுத்திருக்கார் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது.
இது இந்த கேள்வியோட முடிச்சுக்கலாம் இருக்கேன். கொள்கையில் சம அம்பேத்கர் நிகழ்ச்சியை புறக்கணிப்பது மூலமாக கிட்டத்தட்ட கொள்கையில் ஒரு சமரசம். கட்சியுடைய கேடர்ஸ்க்கு எதிராக Adhav Arjuna கலந்துக்கிறாரு, கேடர்ஸாக வந்து Adhav Arjuna பக்கம் பெரும்பான்மை ஆட்கள் இருக்கிறாங்க. அதையும் மீறி இந்த முடிவெடுக்கும் போது கேடர்ஸ் கிட்டேயும் வந்து ஒரு முணுமுணுப்பு ஏற்படும், அதில் ஒரு பிரச்சனை. அதை தாண்டி வந்து கூட்டணி கட்சிக்கிட்ட வாலண்டியராக இவங்களே போய் சரண்டர் ஆகிறாங்க அப்படிங்கும்போது எல்லாத்தையும் இழந்து இந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதுங்கிறதுக்கான அவசியம் இருக்கா? இது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை விசிகாவுடைய எதிர்கால அரசியல்களை தாக்கத்தை ஏற்படுத்தும் எதிர்கால அரசியல்?
அது இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அப்படி பேசப்படும், அப்புறம் மறைஞ்சிரும். இதில் என்னென்னா அவருடைய முக்கிய நோக்கம் திமுக கூட்டணியில் நீடிக்கணும் அப்படின்றத திரும்ப திரும்ப வலியுறுத்துறாரு, இல்லை ஒரு டிமாண்டை உருவாக்குறாரோ அப்படின்றது தான். ஒன்று உங்களோட இருக்கிறேன்னா இந்த டைமில் இவர் டிமாண்டை இந்த சைடு உருவாக்கணும். இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்துக்கிறது, இந்த இந்த மாதிரி வெள்ள நேரத்தில் இவர் மாவட்டங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்குது, அப்போ ஒரு அறிக்கை விடுறது, போய் பார்க்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது நெருக்கடி உருவாகும் திமுகவுக்கு. அதை டிமாண்டாக பண்ணலாம். ஆனால் இவர் இந்த சைடு வந்துக்கிட்டு எதிர்கட்சிகளுக்கு ஒருவேளை அதிமுகவுக்கு டிமாண்ட் வைக்கிறாருன்னு தெரில. நான் வரணும்னா எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்கணும், இல்லாட்டி நான் இவங்களோடய இருந்துருவேன்ற மாதிரி பண்ணுறாரா தெரியல. அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே பல இதில் சொன்ன மாதிரி இப்போதைக்கு ப்ரீமெச்சூராக இருக்கும் இந்த மாதிரி கோரிக்கைகள், இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். திமுக தன்னுடைய கட்சியை கூட உடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து தேர்தல் நெருக்கத்தில் ஒரு ஜூனுக்கு மேலே ஆகஸ்ட் அந்த பீரியடில் நம்ம இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் காமிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரோ தெரியல. அதற்காக கூட இந்த கூட்டத்தை அவர் தள்ளி போட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ டிசம்பர் ஆறு நிகழ்ச்சி நடக்கும் போது அதுக்கு அடுத்து பொலிட்டிக்கலாக இதோட ராமிஃபிகேஷன்ஸ் அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத டிசம்பர் ஆறுக்கு பிறகு பார்ப்போம்.
Vijay என்ன பேச போகிறாரு இந்த மாதிரிலாம்
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.